நேத்து நேரு ஸ்டேடியத்துல சூப்பரான ஃபங்க்ஷன் ஒண்ணு நடந்ததுங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தலைமையில் மிகச் சிறப்பான நிகழ்வு. அதுல அம்புட்டு குழந்தைங்க அம்புட்டு அறிவா அம்புட்டு சூப்பரா பேசுனாங்க. அப்புறம் முக்கியமா நம்ம எஸ்கே வந்து இந்த மாடல்ல மற்றையவை மாடல்ல மற்றையவைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கள முடிச்சுட்டு போயிட்டாரு.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. நீ உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது.
அதுல நமக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தா நிறைய இயக்குனர்கள் வந்து பேசுனாங்க. எப்பா மாரி திருட்டு பயலா நீ, ரொம்ப அழகா இருந்துச்சு மிஸ்டர் மாரி செல்வராஜ். நீங்க சொன்ன அந்த விதமாகட்டும், எதுக்கு எதை சொல்லணும் அப்படிங்கிற விஷயமாகட்டும் ரொம்ப அழகா இருந்தது. திருடிய வாழைப்பழம் என்ன படிக்க வச்சுது. பேச்சை புகினும் கற்கை நன்றே, பழத்தை பிடுங்கிடும் கற்கை நன்றே. அத அப்படியே கொண்டு வந்து அழகா நிகழ்காலத்துல கொண்டு வந்து சேர்த்துனீங்க பாத்தீங்களா? ஒரு வரி கதைக்கு ஒரு வரியிலேயே திரைக்கதை எழுதிய மிகச்சிறந்த இயக்குனர் நீங்க தாங்க மிஸ்டர் மாரி செல்வராஜ். காலையில பசிய போக்க பழத்தை பயந்து பயந்து பொறிச்சு சாப்பிட்டேன். இன்னைக்கு காலையில உணவை உட்கார்ந்து பசியார பொறுமையா சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க என் பசங்க. மாரி செல்வராஜ பாராட்டணும்னா வார்த்தைகள் எல்லாம் பத்தாதுங்க. வெற்றிமாறன் ஒரு படி மேல இல்லைங்க, பல படி மேல போய் அடுத்தது நம்ம மிஷ்கினு, அப்புறம் லப்பர் பந்து இயக்குனர் அவரு பேசுனதாகட்டும், வெறும் சாதாரண ஒரு லப்பர் பந்து, அதாவது ஒரு கிரிக்கெட்டுங்கிற ஒரு டாபிக் எடுத்து ஆக சிறந்த படத்தை கொடுத்தவருங்க அவரு. ஆட கொள்ளையில போனவங்க எல்லாம் குமரி குமரி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம முன்னாடி அந்த ஆடியோ கேளுங்க.
சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா பந்தை அடிச்சாரா? அவரை விட உலக புகழ் பெற்ற ஒரு விளையாட்டு வீரன் உண்டா? அவரே சொல்றாரு, நான் பத்தாப்பு தேர்வு எழுத பயந்துகிட்டு போகலன்று.
பனைமரம் ஏறு பனைமரம் ஏறுன்னு சொல்ற இவனுக்கு பேச்ச பாத்தீங்களா? அதே கிரிக்கெட்டை வச்சு ஜெயிச்சார்ல ஒருத்தரு, அவரு சொல்றாரு, எந்த வெண்ண வெட்டியாச்சும் எந்த கட்டு திணியாச்சும் எந்த கொள்ளையில போனவனாச்சும் சச்சின் டெண்டுல்கர் அடிச்சு ஜெயிச்சாரா படிச்சு ஜெயிச்சாரா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நம்பாதீங்க. டெண்டுல்கரை பார்த்தவன் இப்படித்தான் பேசுவான். டெண்டுல்கரை காமிச்சே ஜெயிச்சார்ல ஒருத்தன், அவரு சொல்றாரு ரொம்ப அழகா, இத நம்பாதீங்க படிங்க.
சொல்லுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, இளையராஜா படிச்சாரா, இல்ல ரஹ்மான் படிச்சாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்பாதீங்க. அப்படி ஜெயிச்சவங்க நூறு பேர் தான். படிச்சதுனால ஜெயிச்சவங்க தான் இங்க அவ்வளோ பேர் இருக்கும். நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது.
அவருக்கு தெரியுங்க காலை உணவுனா எம்பிட்டு முக்கியம்னு. ஆனா இந்த நான் என்ன வயசுன்னு உங்களுக்கு தெரியும்ல. அவனுக்கு என்ன டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஃபீஸ கட்டி படிக்க வைக்கிறான். ஐயோ அவ்வளவு கட்டி படிக்க வைக்கிறது தப்புன்னு சொல்லவே இல்லைங்க நம்ம.
அந்த அளவுக்கு வசதி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வரோம். ஆனா இவருக்கு வசதி இல்லைங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்க தம்பிகளுக்கு வசதி இருக்கு, அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, நிதியா கொடுப்பாங்க. இப்படி இத்தனை இயக்குனர்களும் பேசுனது எல்லாமே சிறப்பு தாங்க. தியாகராஜன் குமாரராஜா ஆக சிறந்த திராவிட சொற்பொழிவை அந்த மேடையில நிகழ்த்திட்டு போனாரு. பா, வியாசரை விட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாருங்க. எங்க முதல்வரு படி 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 படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இவரு படி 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 படின்னு கூப்பிடுறதுக்கு காரணம் இவங்க அப்பாவும் படி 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 படின்னு சொன்னாரு. அவரு படி படின்னு சொன்னதுக்கு காரணம் அவரோட அண்ணா படி படின்னு சொன்னாரு. அவரோட அண்ணா படி படின்னு சொன்னதுக்கு காரணம் அவரோட தலைவர் படி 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 படின்னு சொன்னாராமா. இப்படி எல்லாத்தையும் படி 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 படின்னு சொன்னதுனால முதல்ல படின்னு சொன்னவரு தந்தை ஆயிட்டாரு. எங்க திராவிட பாரம்பரியம் என்னைக்கும் படிக்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா ஆரிய பாரம்பரியம் அப்படின்னு துரோணாச்சாரியோட வாயிலேயே குச்சி விட்டாட்டினாரு. சாமி என்ன சாமி அது, ஒரு குச்சிய வளைச்சு அதுல கைத்த கட்டி அதுல குச்சி இழுத்து விடுறது தானே, நானும் கத்துக்கிறேன். கத்துக்கிறியா? ஆரப்பணியே ஐயா நானுங்க இவர்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நானு இவர்தாங்க அப்படின்னு திராவிட பாரம்பரியத்துல சொன்னா நம்ம ஜப்பான் மொழி பேசலாம். அது மட்டும் இல்லைங்க, என்ன சார் நீங்க யூஜிக்கு மட்டும் கொடுக்குறீங்க, பிஜிக்கும் கொடுங்க அப்படின்னு உரிமையோட கேட்கல. எது எனக்கு மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க, இன்னும் படிக்க வர எல்லாத்துக்குமே கொடுங்க அப்படின்னு கேக்குறது தான் திராவிட பாரம்பரியம். ஆனா அது படாது, படிக்கப்படாது, நோக்கு படிக்க முடியாது, நோக்கு பிராப்தமில்லை அப்படின்னு சொல்லிண்டார். ஆஹ் இந்த ஜென்மத்தில் நீ இதெல்லாம் செய்யணும்னா பகவானுடைய சேமம் வேணும், நோக்கு அதுக்கெல்லாம் பிராப்தம் இல்லை, நீ சூத்ராள் அப்படின்ட்டார். அடிமை வேலை செய்யடா அடிமை நாயே அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டாராமா. ஆனா அவரும் சரி அடிமை வேலையா பண்ணுவோன்னு தான் நினைச்சாரு. என்னடா இது, ஒரு குச்சியை வளைச்சு ஒரு கைத்தை கட்டி அந்த குச்சியை இழுத்து விடுறது பெரிய விஷயமா, அது நானே வண்டிக்குவேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. அப்பதான் அங்க ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்து, ஒருத்தன் மாமரத்தை பார்த்து என்ன தெரியுது அங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒருத்தன் கிளை தெரியுதுன்னா, இன்னொருத்தன் இலை தெரியுதுன்னா, இன்னொருத்தன் கிளி தெரியுதுன்னா, இன்னொருத்தன் அதோட கண்ணு தெரியுதுன்னு சொன்னான். அப்படியா அடிடாத அப்படின்னதும் பக்கத்துல ஒரு நாய் வல்லு வல்லு வல்லுன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சாமா. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நாயோட சவுண்டே காணோம். என்னடான்னு திரும்பி பார்த்தா யாரோ நாயோட வாய அம்பாலேயே தச்சு போட்டிருக்கானாமா. யாரா அது நாய் வாயிலே எம்ப்ராய்டரி போட்டிருக்கிறது அப்படின்னு அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. வந்து பார்த்தா நம்ம அண்ணே யாரு, பாபா சாஹேப் அண்ணல் ஏகலைவன். என்ன அம்பேத்கரா இருந்திருந்தா சட்டம் படிச்சிருந்திருப்பாரு, ஏகலைவனா இருக்கிறதுனால குச்சிய விட்டு பழகினாரு.
ஆஹ் விரல புடிங்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு கட்ட விரல புடிங்கிட்டு போனாங்கல்ல, அதை எடுத்துதான் நம்ம அம்பேத்கர் ரேகை வச்சு கொடுத்தாரு. அழியாத ரேகை, சும்மா நச்சுன்னு நெத்திலேயே வச்சு போட்டு போனாரு. என்ன கம்பேரிசன்ங்க தியாகராஜன் குமாரராஜா, துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், ராஜகோபாலாச்சாரியார் வரைக்கும் குலக்கல்விதான் வேணும்னு குத்த வச்சு உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆட வந்துச்சுங்க நம்ம திராவிட மாடல். இடம் பொருள் ஏவல்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. இடம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிற மேடை, பொருள் கல்வி மறுக்கப்பட்டதிலிருந்து இன்று பெறப்பட்ட வரையுமான பேச்சு, ஏவல் அங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் இனி எவனும் கட்ட விரல கேட்க முடியாது, விடுங்கடா அம்ப அப்படிங்கிறது. இடம் பொருள் ஏவல் தியாகராஜன் குமாரராஜா. எவ்வளவு பெரிய திராவிட அரசியலை அசால்ட்டா டப்பு டப்புன்னு புரியுற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. இரண்டாயிரம் ஆண்டு கால ஆரிய கல்வி எதிர்ப்ப என் அடுத்த தலைமுறை குழந்தைக்கு அவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிருக்காரு. துரோணா, கிருபா, ராஜா, அப்படிதான் ஒவ்வொரு ஸ்கீமை பத்தியும் அவரு சொன்ன விதம் இருக்குல்லங்க, அவ்வளவு அழகா இருந்தது.
துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார்ல ஆரம்பிச்சு ராஜகோபாலாச்சாரியார் வரைக்கும் நாம் படிப்பதை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த கொள்கைக்கு எதிராக சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்ற ஒரு கட்சி, ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும் பொழுது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடியுதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க. காலை உணவு கொடுக்குறாங்க, நான் முதல்வன் இருக்கு, தமிழ் புதல்வன் இருக்கு, இந்த இப்படி அவங்க ஒரு வரிசையா திட்டங்கள் போட்டு எப்படியாவது படிச்சிருக்கன்றாங்க. இலவ நீங்க கட்டணம் இல்லாம பேருந்து கொடுக்குறாங்க, வேற யாரும் ஆட்சி பண்ணாலும் அவங்க வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, எப்படியாவது படிச்சு மேல போயிருங்கிறாங்க. இதை தடுப்பதற்கு அவங்க முன்ன கட்டைவரல கேட்ட மாதிரி, கர்ணனுக்கு அம்னீஷியா கொடுத்த மாதிரி இப்போ புதிய கல்விக் கொள்கையை ஒன்று கொண்டாந்து உங்களை படுக்கிறத தடுக்க பாக்குறாங்க.
திரைப்பட இயக்குனர்கள் இத்தனை பேரும் மேடை ஏறி கல்விய பத்தி பேசியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, இந்த திட்டங்களால பயன்பெற்ற குழந்தைகளும். This is my first month salary. I like to hand over this to my father.
எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முத மாதம் சம்பளம்.
கண்டிப்பா அந்த அப்பா நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாருங்க, இந்த மேடையில இப்படிப்பட்டவங்க சுத்தி இருக்கும்போது என் குழந்தை முதல் மாச சேலரிய என்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பான்னு. நல்ல வேளை சாமி படம் ஏதும் அங்க இல்ல, கொண்டு போய் சாமி படத்துக்கிட்ட வச்சு போட்டு கும்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்றதுக்கு. சரஸ்வதி நமக்கு சரஸ்வதியை கொடுக்கவே இல்ல. சரஸ்வதியே இல்லாதப்ப லட்சுமியை பஸ் புடிச்சா வரும். எங்க தமிழ்நாடு இவங்க சொன்ன சரஸ்வதி லட்சுமியும் ஓரமா உட்கார வச்சுட்டு லட்சுமிக்கு சரஸ்வதியை கொடுத்துட்டு அந்த சரஸ்வதியால லட்சுமிக்கே லட்சுமியை கொடுத்ததுதான் திராவிட மாடல். இந்த சரஸ்வதி லட்சுமி எல்லாம் புதுசா வெளியே இருந்தெல்லாம் வராதுமா, எல்லாம் உன் கையில தான் இருக்குது. படி, நீ படிக்கிறதுக்கு படிக்கட்ட நாங்க இருக்கிறோம். ஏறி போய் படி. ஏறி போய்னா மேல படின்னு அர்த்தம். சார் இந்தியால படிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல சார். அப்படியா? ஒண்ணும் பிரச்சனை இல்ல, மேலை நாடுகளுக்கு போ. இந்தா அந்த பிள்ளை ஜப்பான் போய் ஜாப்பனீஸ் படிச்சு ஜாப்பனீஸ்ல thanks சொல்லுச்சுல்ல. இப்படி உலகம் முழுக்க எங்க தமிழக மாணவர்கள் பறந்துகிட்டே இருக்காங்க. படிப்பு, கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத ஒவ்வொரு குழந்தைங்களும், வெற்றி பெற்ற ஒவ்வொரு மாணவர்களும் வந்து கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு ரொம்ப அழகா சொல்லுச்சுங்க, நான் காலேஜ் படிக்கணும்னு அப்ளிகேஷன் போடணும்னா கூட என்ன பண்ணணும்னு எங்க அப்பாவுக்கு தெரியாது. என் அப்பாக்கு கிடைக்காதது, என் தாத்தாக்கு கிடைக்காதது, என் கொள்ளு தாத்தா கிடைக்காதது என் புள்ளைக்கு கிடைக்கணும். அதுக்காக தான் நான் பனைமரம் வைக்கிறேன், கல்லு கிடைக்கணும். சை, இதுக்குதான் சீமானோட பேச்சு கேட்க கூடாது கேட்க கூடாதுங்கிறது. கல் இல்லைங்க, கல்வி கிடைக்கணும். பாருங்க, இந்த நாயை பத்தி பேசி பேசியே கல் எது கல்வி எதுன்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா சொல்லுச்சுங்க, எங்க அப்பாக்கு தாத்தாக்கு கொள்ளு தாத்தாக்கு கிடைக்காத கல்வி எல்லாமே இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசு. தந்தை பெரியார் என்ற அஸ்திவாரத்திலிருந்து, அண்ணா என்கிற அடித்தளத்திலிருந்து, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் முதல் தளத்திலிருந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்களை ஒவ்வொரு தளமாக உயர்த்தி கொண்டே இருக்கிறார். புன்னகையில நான் சொன்ன வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை, அதனால இதுலயும் நான் சொல்லிக்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நீ மட்டும் அன்னைக்கு முதல்வனா இருந்திருந்தா நான் முதல்வன்ல நானும் படிச்சிருப்பேன்ல. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால ரெண்டு வீடியோலயும் பேசியிருக்கேங்க, கோச்சுக்காதீங்க. சரிங்க, நான் படிச்சா என்ன, என் தங்கச்சி படிச்சா என்ன, யூஜிக்கு மட்டும் கொடுத்தீங்க பிஜிக்கும் கொடுங்க அப்படின்னு என் தங்கச்சி சொன்னது எவ்வளவு பெருமையா இருந்துச்சு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, இத நம்ம தெலுங்கானா முதல்வர் பக்கத்துல உட்கார்ந்து பார்த்திருக்காரு. இனி கூடிய விரைவில் தெலுங்கானாவிலும் இதே மாதிரியான ஒரு விழா நடக்கும். என் மாணவ செல்வங்கள் தெலுங்கானாவுக்கு கல்வி அறிவை கொடுத்திருக்காங்க. கல்வி கற்றா என்னவா மாறும் ஒரு மாநிலம் அப்படிங்கிறத இனி நம்ம தெலுங்கானாலையும் பார்க்கலாம். கீழ்பால் ஒருவன் கற்ற கல்வி சமமாக்குண்டா சமமாக்கும். எவ்வளவு அழகா பேசுனாங்க, எத்தனை பேர் பேசுனாங்க. எல்லாரும் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.